அச்சுறுத்தல்கள் அதிகமாகியுள்ளது. பாதுகாப்பு வழங்குமாறு கோருகின்றனர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவும் நாமல் ராஜபக்சவும். நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் நான் செயற்படுவதற்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். இதே மாதிரியான கோரிக்கையை நாமல் ராஜபக்சவும் முன்வைத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவர் நாமல் ராஜபக்சவை குழிக்குள் அனுப்புவோம் என கூறியதாக பொதுஜன பெரமுனவின் கூட்டத்தில் அதன் பொதுச் செயலாளர் சாகச காரியவாசம் தெரிவித்துள்ளார். அதனால் நாமல் ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்துள்ளார். இது தொடர்பில் அர்ஜுனா மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் வலமுறை ஹோட்டலில் நடந்த தாக்குதல் சம்பவத்தில் தனது செயலாளர் தாக்கப்பட்டதுடன் இது தொடர்பில் நான் போலீஸ் முறைப்பாட்டை அளித்திருந்ததை அடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அத்தோடு அண்மையில் கனமுள்ள சஞ்சீவன் நீதிமன்றத்தில் கொலை செய்யப்பட்டதுடன் இந்த வாரமே தொடர் அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. இவ்வாறான சூழலில் என்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக 2 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை நியமிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
எனக்கு ஏற்பட்ட ஒரு சம்பவம் தான் அது எனது உயிருக்கும் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. 12ஆம் தேதி பிப்ரவரி 10:25 மணிக்கு வலம்புரி ஹோட்டலில் எனக்கு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அதன்போது எனது கௌசல்யா நரேந்திரன் செயலாளரும் தாக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து நான் இந்த விடயத்தை போலீசுக்கு அறிவித்தேன் 119 மூலம். அது தொடர்பாக நான் யாழ்ப்பாண போலீசிலும் ஒரு முறைப்பாடு செய்தேன். போலீஸ் இது தொடர்பாக விசாரணை செய்து சந்தேக நபரை கைது செய்துள்ளார். என்றாலும் திடீரென்று எனக்கு எதிராக ஒரு வழக்கு தொடரப்பட்டுள்ளது சுய பாதுகாப்பு அடிப்படையில். இவ்வாறான விடயம் எனது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வகையில் நான் தொழிற்படுவதற்கு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. நீங்கள் நன்கறிந்தவர்கள் கணேமுல்ல சஞ்சீவாவை நீதிமன்றத்திலே கொலை செய்யப்பட்டதும் அதே போன்று தொடர்ந்தும் இந்த கடந்த வாரங்களில் ஏற்பட்ட கொலைகள் சம்பந்தமாக எனது பாதுகாப்பு தொடர்பாக பல கரிசனை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறான ஒரு பாதுகாப்பு நிலைமை இருக்கும் போது எனக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல் தொடர்பாக எனக்கு இந்த சிறப்புரிமை பிரச்சனையை நாளை இந்த பிரச்சனையை எழுப்ப உங்களிடம் அனுமதி கோருகின்றேன்.